இப்போ ஏதோ ஒன்று நீங்கள் எதிர்பார்க்குறீங்க ஒருத்தங்க கிட்ட. நார்மலாகவே சொல்லலாம். இப்போ ஒரு டூ வீலர் வருதுங்க, நம்ம வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கிற பஸ்ஸுக்காக. அந்த டூ வீலரில் வந்து லிஃப்ட்டு கேட்குறோம், ஓகேங்களா? ஏதோ ஒரு சம்திங் ஸ்ட்ரேஞ்சர், யாருன்னு தெரியாதவங்க, சரிங்களா? லிஃப்ட்டு கேட்குறோம், அவங்க அந்த வழியாக தான் போகிறாங்க, ஆனால் கொடுக்காம போகிறாங்க. லிஃப்ட்டு கொடுக்கல, தேவையில்லாமல் நம்ம ஏன் பண்ணணுன்ட்டு அவங்க போயிடுறாங்க, ஓகேங்களா? ஆனால் நம்ம அதுக்காக டென்ஷன் ஆகி இப்படி கிடைக்கலையே அது இது அப்படின்னு தெரிஞ்சவங்களா கூட இருக்கட்டும், லிஃப்ட்டு இப்படி கொடுக்கலையே பார்த்து பார்க்காத மாதிரி போகிறாங்க அப்படியெல்லாம் நம்ம நினைப்போம், டென்ஷன் ஆகும். ஆனால் சும்மா எக்ஸாம்பிளுக்குங்க பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு லிஃப்ட்டு கொடுக்காம போன வண்டி நீங்கள் கொஞ்ச நேரம் கழிச்சு அதே பஸ் வந்திருக்கும், பஸ்ஸில் போயிருப்பீங்க. போகும்போது அந்த வேலை பார்த்தீங்கன்னா ஆக்சிடென்ட் ஆகி அவருக்கு ஏதோ ஒன்று ஆயிருக்கும். சப்போஸ் நீங்கள் அதில் போயிருந்தீங்கன்னா, அந்த வண்டியில் போயிருந்தீங்கன்னா உங்களுக்கு அதே நிலமை தான். ஸோ இந்த இடத்துல என்ன, நம்ம அமைதியாக இருந்ததுனால நம்மளோட உயிர் காப்பாற்றப்பட்டுருது. அது ஆண்டவனின் செயலுங்க. நம்ம எங்கே தான் வீட்டுக்குள்ளே ஒளிஞ்சாலுமே தப்பு நடக்கணும்னு நினச்சா, தப்பு நடக்கணும்னு இருந்தால் நடந்தே தீரும், நடக்கக்கூடாதுன்னு நினச்சா நடக்காது, அது வேறு. இருந்தாலும் ஒரு சில இடங்களில் அமைதியாக இருக்கும்போது நமக்கு நிறைய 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 அதை சொல்லவே முடியாதுங்க, ஏகப்பட்ட நன்மைகள் நடக்கும். ப்ளஸ் நமக்கு வர்ற பிரச்சனைகள்லேருந்து நம்ம தப்பிச்சுக்கலாம். ஓகே நண்பா, இது இடையில தான் நம்மளால் சொல்ல முடியும். நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தால் மறக்காமல் பிடிச்சிருந்தால் பிடிச்சிருந்தால் மட்டும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப், லைக், கமெண்ட்ஸ் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ப்ளஸ் நம்ம சேனலில் நிறைய வீடியோக்கள் இருக்குது, நிறையான்னு சொல்ல நிறைய இருக்குது. இப்போ ரீசெண்டாக ஓரளவுக்கு கண்டென்ட்டு உங்களுக்கு பிடிக்கிற அளவுக்கு போட்டதில் ஒரு த்ரீ வீடியோஸ் போட்டிருக்கு. அது போய் சேனலை விசிட் பண்ணி பாருங்கள். ப்ளஸ் இந்த லைவ் வீடியோனுடைய டிஸ்கிரிப்ஷன்லேயே அந்த லிங்க்கு கொடுத்துருக்குறேன், பார்த்துட்டு பிடிச்சிருந்தா சப்போர்ட் பண்ணுங்கள். ப்ளஸ் மறக்காமல் ஃபீட்பேக் கொடுங்க. உங்களுடைய உங்களில் ஒருவனாக நினைத்து முன்னேறதுக்கு உங்களுடைய ஃபீட்பேக்ஸை கொடுங்க. அது நல்ல ஃபீட்பேக்காக இருந்தாலும் சரி, தவறானதாக, தவறு மீன்ஸ் தவறுகளை சுட்டி காட்டணும். காட்டினா தானுங்க யாருக்கு என்ன நல்லதாக தப்புன்னு தெரியும். நம்மளாம் நல்லது செய்கிறோம்னு நினச்சி ஒரு விஷயத்தை செஞ்சுட்டு இருக்கக்கூடாது, மற்றவங்ககிட்ட ஃபீட்பேக் கேட்டுட்டு செய்யணும், அதுதானுங்க நல்லது. ஸோ அதுக்கு தான் கேட்குறது. பிடிச்சிருந்தால் மட்டும் லைக், கமெண்ட், சப்ஸ்கிரைப் இதெல்லாம் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகே நண்பா, இன்னும் நிறைய இருக்குது. அமைதியை பற்றி பேசிட்டு போனால் பேசிட்டு போயிட்டே இருக்கலாம். உடல்ல ஏதாச்சும் ஒரு பிரச்சனைன்னு வைங்க, ம் ஹாஸ்பிட்டல் போக முடியல, உங்களால் முடியல, ஏதோ ஒரு கண்டிஷன், போக முடியாது, கூட்டிகிட்டு போகிற ஆள் இல்லாமையோ இல்லை போக முடியாத இடத்துலையோ ஹாஸ்பிட்டல் வசதி இல்லாத இடத்துலையோ இருக்கிறீங்கன்னு வைங்க. அதுக்காக டென்ஷன் ஆகி இது பண்ணி அது பண்ணி பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா உடம்பு சரியில்லாமல் போகும். ஆனால் அமைதியாக ஒரு பத்து நிமிஷம் ரெஸ்ட் எடுத்து பாருங்கள், அது தானாகவே குறையிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது.
உடல் ரீதியாக ஆகவும் இந்த அமைதி வந்து வேலை செய்யுதுங்க. இங்கே மட்டும் இல்லை, இன்னும் நிறைய கண்டென்ட் இருக்குது. அதெல்லாம் யோசிச்சா வந்துகிட்டே இருக்கும், நம்ம பேசிட்டே இருக்கணும். நம்மளுக்கு டைம் கிடையாது. நமக்கு இருக்கிற டைம் அஞ்சு நிமிஷம் மேக்ஸிமம் டென் மினிட்ஸ் Live தாங்க நம்ம போடுறது. ஸோ அதனால் குயிக்காக முடிச்சுக்கிட்டு நம்மளும் கிளம்பணும், வேலைக்கு போகணும், டைம் ஆச்சு. ஓகே நண்பாஸ், எல்லோரும் பார்த்து வெயிலுக்கு பாதுகாப்பாக இருங்கள். முடிஞ்ச அளவுக்கு வெளியில் போகாமல் இருக்கிறது நல்லது. இந்த வெயிலில் பார்த்திங்கன்னா நூறு டிகிரிக்கு மேலே தான் இருக்குது எங்கள் ஏரியாவில். மற்ற ஏரியாக்களில் எப்படி இருக்குன்னு தெரில. சென்னையிலலாம் பார்த்தீங்கன்னா அட்டி பிசற கிளப்புது. ஸோ இன்னும் ஒரு ஒரு மாதம் ரெண்டு மாதம், இப்போ என்ன பங்குனிங்களா, பங்குனி சித்திரை வைகாசி வரைக்கும் அப்படி தாங்க இருக்கும். அதுக்கப்புறம் ஆனி ஆடி காற்று வந்ததுன்னா ஓரளவுக்கு வெயில் குறையும். ஸோ அது வரைக்கும் பாதுகாப்பாக இருங்க. முக்கியமாக குழந்தைகள், பெரியவங்க, இவங்களெல்லாம் பாதுகாப்பாக பார்த்துக்குங்க. வெயிலுக்கு போனால் சூடு பிடிக்கிறது, காய்ச்சல் வர்றது, தலைவலி வர்றது, ப்ரெஷர் அதிகமாகிறது, குறையிறது, இந்த பிரச்சனைகள் எல்லாமே வரும். ஸோ பாதுகாப்பாக இருங்கள். மறக்காமல் நம்ம சேனல் பிடிச்சிருந்தா சப்போர்ட் பண்ணுங்க. ஓகேங்களா? ஓகே நண்பா, வேறு என்ன சொல்கிறது? கண்டென்ட்டு அது அதுதாங்க. நம்ம நம்மக்கிட்ட ஒரு விஷயத்த நம்ம கேர் பண்ணிக்காமல் விட்டுக்கிறது, அதுதான் அந்த அமைதி. அதுதான் நான் சொல்ல வந்தேன். மறுபடியும் சுருக்கமாக சொல்லிட்டுங்களா? அதாவது அமைதியாக இருந்தோம்னா இந்த பிரச்சனை சால்வ் ஆயிரும்னு நம்மளுக்கு தெரியும். அந்த அமைதி நம்மக்கிட்ட இருக்கும். ஆனால் அப்போதுக்கு ஒரு ஒரு செகண்ட் டென் ஒரு அஞ்சு நிமிஷத்துக்குள்ளே நம்ம ஏதாச்சும் ஒன்று ஆத்திரப்பட்டு ஆத்திரத்தில் கோவத்தில் ஏதாச்சும் ஒன்று பண்ணியிருப்போம், அல்லது வாய் விட்டுருப்போம், ஏதாச்சும் ஒரு பிரச்சனையிலையோ ஏதாச்சும் ஒரு இடத்துலையோ, அதனால வர்ற விளைவுகள்.